அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ்கார்த்திக். இன்றைக்கு வீடியோல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் விவாதிக்க போறோம். தி indian constitution ல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ற பகுதியில் வரக்கூடிய ரைட் டு ஈக்குவாலிட்டி என்கிற பகுதியை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் என்ற பகுதியில் வரக்கூடிய சமத்துவத்திற்கான உரிமை என்கிற ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். ஆர்டிக்கிள் 15 உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரைட் டு ஈக்குவாலிட்டி என்பது ஆர்டிக்கிள் 14 ஆர்டிக்கிள் 18 வரை கொண்ட ஒரு தொகுப்பு. இதுல ஆர்டிக்கிள் 12, 13, 14 பத்தி நம்ம தனியா ஒரு காணொளி போட்டிருக்கோம். வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் அந்த காணொலியை பாருங்க. இந்த ஆர்டிக்கிள் 15 கொஞ்சம் பெரிய டாபிக்கா இருக்கிறதுனால நம்ம தனி காணொலியா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, என்ன சொல்லுது ஆர்டிக்கிள் 15 அப்படின்னு சொன்னா, ஒரு நாடு தன்னுடைய குடிமக்களை சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ நிற ரீதியாகவோ பாலின ரீதியாகவோ அல்லது அவர்கள் பிறந்த இடம் சார்ந்தோ எவ்விதமான பாகுபாடும் காட்டக்கூடாது. அதே போல அந்த நாட்டினுடைய குடிமகன் தன்னுடைய சக குடிமகனை ஒரு பாலின ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ அவர்கள் பிறந்த இடம் ரீதியாகவோ அல்லது நிற ரீதியாகவோ எவ்வித பாகுபாடும் காட்டக்கூடாது. அதை மீறி பாகுபாடு காட்டினால் அது கடுமையான தண்டனைக்கு உட்பட்ட ஒரு குற்றமாகும். மேலும் ஒரு மனிதன் அந்த ஒரு ஊர் கிணறுகள்லையோ அல்லது பொது இடங்களில் போய் தண்ணீர் எடுத்து குடிப்பதையோ அல்லது பொது சாலைகளில் பயணிப்பதையோ அல்லது ஒரு அவனுடைய அடிப்படை உரிமை எந்த வகையிலாவது சாதி ரீதியாக மத ரீதியாக பறிக்கப்பட்டால் அது கடுமையான தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்று சொல்வது ஆர்டிக்கிள் 15 தான். நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்பாகலாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஊர்ல வந்து தண்ணி எடுத்து குடிக்கக்கூடாது, சாலைகளில் வந்து நடக்கக்கூடாது, ஊருக்குள்ள வந்து செருப்பு போட்டுட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நடைமுறையில இருந்தது. அதெல்லாம் மிக கடுமையான தண்டனைக்கு உட்பட்ட ஒரு குற்றம். ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதனை சமத்துவமா பார்க்கணும். அவனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து அடிப்படை உரிமைகளுக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றும் நம்ம வந்து பார்க்கணும். இது ஆர்டிகிள் 15 வலியுறுத்தக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, மத்திய அரசு 2019ஆம் ஆண்டு பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஒரு பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீட்டை கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்னா யார் அப்படிங்கிறத நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னேறிய வகுப்பினரில் இடஒதுக்கீடு அல்லாத பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்கள் தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். அவர்களுடைய வருட வருமானமானது 8 லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருக்கணும். மேலும் 1000 சதுரடி கொண்ட வீடு அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் நகராட்சி என்று சொல்லக்கூடிய பகுதியில் 100 யார்ட்ஸுக்கு மேல நிலம் இருக்கக்கூடாது. நகராட்சி அல்லாத பகுதிகளில் 200 யார்ட்ஸ்க்கு மேல நிலம் இருக்கக்கூடாது. மேலும் 5 ஏக்கர் நிலத்திற்கு மேல் அவங்க வச்சிருக்க கூடாது. 5 ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னாலும் இவங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பகுதிக்குள்ள வரமாட்டாங்க. ஸோ இதுதான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிபிகேட் வாங்குறதுக்கான அந்த கிரைட்டீரியா. இவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு எதற்காக வழங்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, மத்திய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் இணைந்து படிப்பதற்கும், மத்திய அரசினுடைய வேலை வாய்ப்பை பெறுவதற்கும், தனியார் கல்வி நிறுவனங்களில் இணைந்து படிப்பதற்கும் இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்க வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீட்டை 2019ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் கொடுத்தது. இது எந்த ஆர்டிக்கிளை பேஸ் பண்ணி அப்படின்னா இந்த ஆர்டிக்கிள் 15 பேஸ் பண்ணி தான். இந்த சட்ட திருத்தம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொன்னா இது the Indian constitution 103rd amendment bill. இதுதான், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 103வது சட்ட திருத்த மசோதாவால் கொண்டு வரப்பட்டது. 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி மத்திய அமைச்சரவையுடைய ஒப்புதலை பெற்ற பிறகு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி லோக்சபால இதை பிரசன்ட் பண்ணாங்க. அன்றைய தினமே இது அங்கீகரிக்கப்பட்டு ஜனவரி 9ஆம் தேதி மேலவையான ராஜ்யசபால பிரசன்ட் பண்ணாங்க. ராஜ்யசபால பிரசன்ட் பண்ண பிறகு ஜனவரி 12ஆம் தேதி அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த மரியாதைக்குரிய திரு ராம்நாத் சிங் கோவிந்த் அவர்கள் ஒப்புதலின் பேரில் அன்றைய தினமே ஜனவரி 12ஆம் தேதியே அரசிதழில் வெளியிடப்பட்டு சட்டமாக உருப்பெற்றது. ஜனவரி 14ஆம் தேதி 2019ஆம் வருடம் இது சட்டமாக நடைமுறைக்கு வந்தது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டமானது மாநிலங்கள் அவசியம் இதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மேண்டேட்டரியா கட்டாயப்படுத்தவில்லை. இருந்தாலும் கூட ஒரு 14 மாநிலங்கள் இந்த சட்டத்தை தங்களுடைய மாநிலங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்றுக்கொண்டு இன்றளவும் அது நடைமுறையில இருக்கு. சரி, இப்ப அடுத்தபடியாக இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 10% இடஒதுக்கீடை வழங்குவதற்கு என்ன சட்டத்திட்டம் எதில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆர்டிகிள் 15 அல்ல உட்பிரிவு 6லையும் ஆர்டிகிள் 16 உட்பிரிவு 6லையும் இந்த சட்ட திருத்தத்தை செய்தார்கள். அதன் மூலியமாக தான் இது நடைமுறைக்கு வந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இன்னொரு காணொலியில இன்னொரு நல்ல டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.